அதிமுகவின் பொதுச் செயலாளராக மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா பொறுப்பேற்றுக் கொண்டாலும் ஜெயலலிதாவின் விசுவாசிகளான அதிமுக தொண்டர்களில் ஒரு பகுதியினரால் சசிகலாவின் தலைமையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதன் எதிரொலியாக தமிழகத்தின் பல பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தொண்டர்கள் ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான ஜே தீபாவை வாழ்த்தி போஸ்டர் ஒட்டியும் பேனர் வைத்தும் வருகின்றனர். நாளுக்கு நாள் பெருகும் ஆதரவாளர்கள் கூட்டத்தால் ஜே தீபாவும் அரசியலுக்கு வரும் முடிவில் உள்ளார். இந்நிலையில் ஜனவரி 17ஆம் தேதி J Deepa புதுக்கட்சி தொடங்க உள்ளார் என்று செய்தி வெளியாகியுள்ளது. ஜே தீபாவை அதிமுகவின் ஏராளமான பெண் தொண்டர்கள் ஆதரித்து வருவது அதிமுக தலைமையை யோசிக்க வைத்துள்ளது. அதிமுகவின் முக்கிய ஓட்டு வங்கியான பெண்கள் தீபாவின் கட்சிக்கு செல்வது அதிமுகவிற்கு நல்லதல்ல என்று எண்ணும் சசிகலா தீபாவிற்கு கட்சியில் ஏதேனும் முக்கிய பதவி கொடுத்து அவரை அமைதியாக்கலாம் என்று கணக்கு போடுவதாக தெரிகிறது. இதனால் தீபாவை சமாதானப்படுத்தும் பணி தொடங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து தீபாவின் சகோதரரான தீபக்கை இதற்கு சமாதான தூதராக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சசிகலாவை Deepa எதிர்த்து வரும் நிலையில் தீபாவின் சகோதரரான தீபக் சசிகலாவை முழுவதுமாக ஆதரித்து வருகிறார். சசிகலாவை சின்ன அத்தை என்றும் அழைத்து வருகிறார். ஆகையால் தங்களுக்கு ஆதரவாக இருக்கும் தீபக்கை கொண்டு தீபாவின் மனதை கரைக்கும் வேளையில் சசிகலா தரப்பு ஈடுபட்டு வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஜெயலலிதா இருக்கும் காலத்திலேயே அவருக்கு தெரிந்தும் தெரியாமலும் சசிகலா Deepa குடும்பத்தினருக்கு ஏராளமான பண உதவி செய்திருந்தும் தற்போது ஏன் Deepa சசிகலாவை எதிர்க்கிறார் என தெரியவில்லை என்று கூறும் சசிகலா தரப்பினர், கட்சியில் முக்கிய பதவியும் வேறு வகையில் சில உதவிகள் செய்தும் தீபக் மூலமாக தீபாவை சசிகலா சமாதானப்படுத்திவிடுவார் என்றும் J Deepa கண்டிப்பாக தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டார் என்றும் உறுதியுடன் கூறுகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.